Tirunelveli பாராளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சத்யா தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுட்டு வராங்க. கடினமாக உழைக்கிறாங்க. என்னைக்கு அவங்க தான் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சாங்களோ அந்த நாள்ல இருந்து வீடு வீடா மக்களை போய் சந்திச்சு வாக்குகளை சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற அரசியல் கட்சி வேட்பாளர்கள் மக்களை அணுகிறதுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அக்கா சத்யா மக்களை அணுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மற்ற அரசியல் வேட்பாளர்களை பொறுத்தவரை கூட்டத்தோட கூட்டமா கும்பிடு போட்டு போயிருவாங்க. சுத்தி அவங்க கட்சிக்காரங்க இருப்பாங்க, அவங்கள நெருங்கவே முடியாது மக்கள். அந்த வேட்பாளர்கள் மக்களை தொட்டு பேசினா அது அதிசயம். வாகனத்துக்குள்ள ஏசிலேயே உட்கார்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போறவங்களும் இருக்கிறாங்க, வாகனத்து மேல நின்றுட்டு கும்பிட்டுக்கிட்டே போறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அக்கா சத்யா மக்களை நெருங்கி அவங்க கரங்களை பற்றி அன்போடையும் பாசத்தோடையும் பண்போடையும் அவங்களோட சொந்த அக்கா மாதிரி, சொந்த தங்கச்சி மாதிரி, அவங்களுடைய சொந்த பிள்ளை போல மக்களோடு மக்களாக ஒன்றர கலந்து வாக்கு கேட்கிற அந்த முறை மக்களை ரொம்ப நெகிழ செஞ்சிருக்கு. ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி நாம் தமிழர் கட்சியினுடைய திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் வந்திருக்கிறேன், ஒரு மாற்றத்துக்கு வாக்களிங்கன்னு அக்கா கேட்கும்போது அந்த மக்கள் சொல்றது, எங்க வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் உனக்கு ஓட்டு போட சொல்றேம்மா, ஆனா எனக்கு ஒண்ணு செய்வியா, இந்த டாஸ்மாக் கடையை, இந்த சாராய கடையை எப்படியாவது மூடிருமா அப்படிங்கிறாங்க. என் மகன் குடிச்சு குடிச்சு அவன் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டான், இன்னைக்கு அவன் எங்க இருக்கானே தெரியல, போதைக்கு அடிமையாகி போயிட்டான்னு கண்ணீர் வடிக்கிறார் அந்த தாய். இன்னொரு பெண் சொல்லும்போது, என்னுடைய கணவர் அனுதினமும் குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறார், வீட்டுல இருக்க முடியல, வீட்டுல எப்போதும் சண்டையா இருக்கு இந்த சாராயத்தினால, இந்த டாஸ்மாக் கடையினால, அதை மூடுறதுக்கு ஒரு வழி இல்லையாப்பான்னு கேக்குறாங்க. மற்றும் ஒரு பெண், என் கணவர் குடிச்சு குடிச்சு உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில மருத்துவம் பார்க்கறதுக்காக சொத்தை புல்லா வித்து அவரை காப்பாத்த முடியாம போயிருச்சுமா, இந்த சாராய கடையை மூட மாட்டீங்களான்னு கதறி அழுகுறாங்க. இப்படி இந்த மக்களோட கண்ணீரை பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் கண் கலங்கி நிக்கிறாங்க. அவங்க கண்ணீரை தொடச்சி அவங்க கரங்களை பற்றி ஆறுதல் சொல்லி நிக்கிறாங்க. எனக்கு அரசியல் அதிகாரத்தை நீங்க தந்தீங்கன்னா சத்தியமாக அந்த கடையை நான் மூடுவேங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுக்கறாங்க.
எங்கள் ஓட்டு மட்டும் நாங்கள் போடுவோம். எங்கள் வீட்டில் 5, 4, 5 ஓட்டுக்கு நாங்கள் போடுவோம். சாராய கடை மட்டும் ஒழிச்சா போதும், வேற ஒன்றுமே எங்களுக்கு செய்ய வேண்டாம். நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் அதான் அதை இன்னும் எங்கள் குடும்பமே அழிஞ்சு வச்சு மகனே அந்த குடியை கொண்டு வாழ்க்கை இழந்துட்டான். எங்க இருக்காமனே தெரியல.
நம்பி எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. உண்மையிலே அந்த கடையை நாங்க மூடுவோம். மூடதுக்கு தான் நான் வந்து
ஒரு கடை கூட இருக்காது.
வீட்டிலே இருக்க முடியல. யார் முடிய வீட்டுல மாமன்.
நீ ஒண்ணு உதவி செய்ய வேண்டாம், சாராய கடை மட்டும் மூடுங்க.
ஆனா தற்போது ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய திமுக, நாங்க ஆட்சிக்கு வந்தா சாராய கடையை மூடுவோன்னு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாத்தி வாக்குகளை பெற்று இன்னும் இந்த சாராய கடையை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் தேர்தல் வருது, அதே பொய்ய சொல்லி வராங்க. இந்த முறையாவது இந்த திமுக அதிமுக சொல்லக்கூடிய பொய்யை நம்பி நம்பி ஏமாறாம ஒரு மாற்றத்திற்காகவாவது நாம் தமிழர் கட்சியினுடைய திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் அக்கா சத்யாவுக்கு வாக்கு செலுத்தணும்.
சாராய கடையை மூடி பள்ளிக்கூடங்களை திறக்கணும். பள்ளிக்கூடம் தானே வேணும், எது வேண்டாம்? சாராய கடை வேண்டாம். 1000 ரூபாய் தராரு, அது வேணுமா? சீரழிவு. 1000 ரூபாய் தந்துட்டு சாராய கடை திறந்து வைப்பாங்க. இதுதான் இவங்க மாடல். இந்த மாடல் நமக்கு வேண்டாம். சாராய கடையை மூடிட்டு பள்ளிக்கூடங்களை திறந்து நூலகங்கள் கொண்டு வந்து விளையாட்டு அரங்கம் கொண்டு வந்து மருத்துவம், குடிக்கிற தண்ணியை இலவசமா கொடுக்குற ஒரு நல்ல அரசு வேணும்னா நீங்க ஓட்டு காசு கொடுக்குறவங்களுக்கு ஓட்டு போட்டா நடக்காதுமா? நீங்க வாங்க மாட்டீங்க. நீங்க அக்கா நான் உங்களை சொல்லல, அததான் செய்வாங்க. கொண்டு வந்து வீட்டு வாசல்ல வச்சுட்டு எடுத்துட்டு போற அளவுக்கு கட்டாயப்படுத்துவாங்க நம்மள. எல்லா ஊர்லயும் பெண்களை என்கிட்ட சொன்னாங்க, அதனாலதான் நான் சொல்றேன். அதுக்கெல்லாம் மயங்காம உண்மையா யார் இருக்கான்னு பார்த்து ஒரு முறை வாக்கு செலுத்துங்க. உண்மையிலே நல்லது நடக்கும். சரிங்களா? நல்லது. நன்றி அக்கா, ரொம்ப நன்றி.
சத்யா அவர்களுடைய குடும்பம் நல்ல தொழில் செய்து நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு பாரம்பரியமான குடும்பம். அரசியலை வச்சு லாபம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கம் இல்ல, அதற்கான அவசியமும் இல்ல. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வேட்பாளரா அவங்க நின்னா அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு ஆளுகிற அரசு பல நெருக்கடிகளை கொடுக்கலாம், குடைச்சலை கொடுக்கலாம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நிக்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சி சார்பா தான் போட்டிட்டேன். அப்பவும் நாங்க சொன்னோம், மக்கள் அப்பவும் ஏத்துக்கிட்டு இல்ல நான் காசு கொடுக்குறீங்க, நல்லா எல்லாருக்கும் தெரியும். பணம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. நான் அப்படி இல்லை, இது அதை உடைக்க நினைக்கிறோம் நாங்க. என்னை நம்பி வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் செஞ்சு காட்டிடுவேன். எனக்கு வாய்ப்பே கொடுக்கலையே நீங்க இன்னும். 19ல நின்னா இதே கட்சியில 21 திருநெல்வேலி சட்டமன்ற வேட்பாளர், இப்ப 24ல பாராளுமன்ற வேட்பாளரா நிக்கேன். எனக்கு வேற ஏதாவது பணம் தேவையோ இல்ல வேற எதுனா எத்தனையோ கட்சி இருக்கு, நான் போயிருப்பேன். தொடர்ந்து 3 முறை யாராவது நிப்பாங்களா? ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி வேலை வாய்ப்பை கொடுத்து வாழ்வாதாரத்தை பெருக்கணும்.
இருக்கிறியாமா? சரி சரி. எங்க மக்களை இப்ப எங்க வேலை பாக்குற?
கல்வி ஏழைக்கு ஒண்ணு பணக்காரனுக்கு ஒண்ணா இருக்கு, அதை மாத்தணும்.
முத்தூர் அங்கதானா?
அதை மாத்தணும்னா நீங்க விவசாயிக்கு ஓட்டு போடணும்.
சரி சரி சரி, பரவாயில்ல. அண்ணன் ஞாபகம் வச்சிருக்கிறீ. ஆனா ஸ்டேட்டஸ் தானே பாக்குற.
மருத்துவம் அப்படித்தானே இருக்கு. ஒரு மாற்றத்துக்கு நீங்க எல்லாம் வாய்ப்பு கொடுத்தா சிறப்பா செயல்படுத்தி இந்த தொகுதியை மாற்றி காட்டுங்க. நம்பி வாய்ப்பு மட்டும் கொடுங்க எனக்கு. நன்றி அக்கா, ரொம்ப நன்றி கேட்டதுக்கு நன்றி.
மிக்ஜம் புயல்னால இந்த தென் மாவட்டங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டப்ப பல லட்சக்கணக்கான தொகையை எடுத்து அந்த மக்களின் நிவாரணப் பொருட்களுக்காக கொடுத்தவர் வேட்பாளர் சத்யா. இரவு பகலாக இந்த வெள்ள நிவாரண பணியில அண்ணன் சீமானோடு களப்பணியாற்றி கடினமாக உழைத்தவர் அக்கா சத்யா.
இந்த புயல் வந்தப்ப மக்கள் கிட்ட காசை கொடுத்து ஓட்ட வாங்கின எம்எல்ஏவும் எம்பியும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். ஓடோடி வந்து உதவுனது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தற்போது வேட்பாளராக களம் காணக்கூடிய அக்கா சத்யாலும் தான். நல்லவர்கள் அரசியலுக்கு வரணும்னு எல்லாரும் சொல்றோம். அப்படி வரக்கூடிய இது போன்ற நல்லவர்களை ஆதரிச்சு மக்கள் வெற்றி பெற செய்யணும். 2019 அக்கா சத்யா இதே திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு 50,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. 2021 திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு 10% அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து திருநெல்வேலி மக்களுக்காக அந்த மக்களை நம்பி நம்பி நிற்கக்கூடிய அக்கா சத்யால இந்த முறையாவது மக்கள் வெற்றி பெற செய்யணும்.
எல்லாரும் சொன்னாங்க நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் இல்லை, சின்னம் இல்லை என்பது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நாம் தமிழர் கட்சியின் ஒற்றை சின்னம், நல்ல கொள்கைகளும் அண்ணன் சீமான் மட்டும்தான். எங்க அண்ணன் பேரை சொன்னா போதும் எங்களுக்கு விழுகிற வாக்கு அத்தனையும் விழுகுது. சொல்றாங்க. வள்ளியூர்ல அன்னைக்கு வந்துட்டு இருந்தேன், ஒரு ஐயா கைய கூப்பிட்டு என் வண்டியில இருக்கிற கொடியை பார்த்தா கேட்டாரு, சின்னத்தை விட்டுறாதியே. அவரு மாடு ஓட்டிட்டு போறாரு, 70 வயதுக்கு மேல இருக்கும் அவருக்கு. அவருக்கு தெரியுது நாம் தமிழர் கட்சியின் சின்னம் விவசாயி, அதை இன்னைக்கு இவனுங்க புடுங்க நினைக்கிறாங்கிறது அவருக்கு தெரியும். மக்களை காப்பாற்றுவதற்கு இங்கு யாருமே இல்லை என்பதுதான் நிதர்சனம். பாரதிய ஜனதாவும் வேண்டாம் நமக்கு, திமுகவும் வேண்டாம், காங்கிரசும் வேண்டாம். நாம் தமிழர் ஒற்றை கட்சி, ஒற்றை பிள்ளைகள் போதும். மக்களை நலன் சார்ந்து நிக்கிறோம் நாங்க. ஒரு முறை என் மக்கள் சிந்திச்சு நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சியின் நல்ல எண்ணத்துக்கும் இந்த முறை வாக்கு செலுத்துமாறு உங்கள் எல்லோரையும் பேரன்பு கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இந்த திருநெல்வேலி மண்ணின் சொந்த மகள். அதனாலதான் திருநெல்வேலி மக்கள் பிரச்சனை என்ன, இந்த தொகுதியினுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கறத நன்கு அறிந்த ஒரு வேட்பாளராக அக்கா சத்யா இருக்கிறாங்க.
தண்ணீர் பிரச்சனையை சொல்றாங்க. குடிக்கிறதுக்கு அதாவது நான் 20 நாட்களாகவே மக்களை கொண்டு தொடர்ந்து சந்திச்சு கொண்டிருக்கோம். குடிக்க தண்ணீர் இல்லைன்னு எங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறாங்க. தூய குடிநீரை தங்கு தடையில்லாமல் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்வேன். கொக்கோ கோலா மற்றும் பெப்சி போன்ற குளிர்பான நிறுவனங்களுக்கு இந்த அரசு குறைந்த விலையில கமிஷனை பெற்றுக்கொண்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறதை தடுத்து நிறுத்தி என் மக்களுக்கு 24 மணி நேரமும் தங்கு தடையில்லாத தண்ணியை பெற்றுக் கொடுப்போம். அதாவது மானூர் குளத்தை சுற்றி 42 கிராமங்கள் இருக்கு. அந்த மானூர் குளம் நிரம்பினால் மட்டும்தான் பாசன வசதியை அவர்கள் பெற முடியும். இதை நாங்கள் வந்து எப்படி பெற்றுக் கொடுப்போம்னா, விக்ரமசிங்கபுரத்திலிருந்து, அதாவது சிற்றாறுலேருந்து ஒரு கால்வாய் வழியாக தான் மானூர் குளத்துக்கு தண்ணி வருது. இந்த தண்ணி வந்து அது அந்த விக்ரமசிங்கபுரத்துலேருந்து 3 கிலோமீட்டர் அளவில் சில விவசாயிகள் ஆக்கிரமிப்பு காரணமாக அந்த தண்ணி மானூர் குளத்தை சென்றடைய முடியாத ஒரு நிலையில இருக்கு. அதை சீர் செய்து அந்த வழித்தடத்தை சரி செய்து நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் குண்டாறு அணையின் மூலமாக கோரையாறு அணை திட்டத்தை நிறைவேற்றி
மானூர் குளத்துக்கு தண்ணியை பெற்றுக் கொடுப்பேன். அது அந்த வழியிலும் இல்லைன்னா கூட சிவலப்பேரிலிருந்து பெரிய ராட்சச குழாய்களை போட்டு அங்கேருந்து மின் இயந்திரங்கள் மூலமாக தண்ணீரை எடுத்து மானூர் குளத்துக்கு பெற்றுக் கொடுத்து மக்களுக்கு வந்து குடிக்க தண்ணி, அப்புறம் பாசனத்துக்கு விவசாயத்துக்கு தேவையான தண்ணியும் முழுமையாக நாங்கள் பெற்றுக் கொடுப்போம்.
அக்கா சத்யா அவங்களுக்கு வயசு எப்படியும் 45க்கு மேலே இருக்கும். இந்த வயசுல எப்பயுமே 90% பெண்கள் வந்து ஓய்வு எடுக்கணும், குடும்பத்தோடு மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிதான் நினைப்பாங்க. அப்படி இல்லாம இளைய பிள்ளைகளின் இந்த அரசியல் புரட்சிக்கு கைகோர்த்து நிக்கிறாங்க. இந்த மண்ணையும் மக்களையும் தான் உயிருக்கு மேலாக நேசிச்சு நிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் திருநெல்வேலி மக்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். 2019ல போட்டியிட்டப்பையும் தோல்வி, 2021ல போட்டியிட்டப்பையும் தோல்வி. இது சத்யா அவர்களுக்கான தோல்வி அல்ல, இது நாம் தமிழர் கட்சியின் தோல்வி அல்ல, மக்களின் தோல்வி. மக்கள் வந்து வேற கட்சியை வெற்றி பெற வச்சு என்ன சாதிச்சாங்க? டாஸ்மாக் கடை மூடப்பட்டதா? ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள் இந்த தொகுதிக்கு கொண்டு வரப்பட்டதா? இல்ல. இந்த முறையாவது மீண்டும் அதே உற்சாகத்தோடு அதே நம்பிக்கையோடு திருநெல்வேலி மக்களை நம்பி நிற்கக்கூடிய அக்கா சத்யால வெற்றி பெற செய்யணும். அவரின் வெற்றி ஏழை எளிய மக்களின் வெற்றி.